ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன Breakfast lunch தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட இட்லி, கார சட்னி தான். கார சட்னி வந்து தம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மெனு கொடுத்தாங்க. இன்றைக்கி கார சட்னி வச்சா தான் நான் இட்லி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதில் மாமாவும் கார சட்னி தான் வச்சாங்க. இன்றைக்கி நான் வைக்கல, மாமா வச்சாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட சோறு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை வந்து அடிக்கடிக்கு சாப்பிடணும், குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் முருங்கைக்கீரை சாம்பார் வந்து தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஒரு கட்டு கட்டிட்டாங்க தம்பியும். சாப்பாடு சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக. கெட்டியாக வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் அப்பளம் தான். சீரக அப்பளம் இல்லை, இது ரவுண்ட் அப்பளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா அது கொஞ்சம் இருந்தது, அன்றைக்கி அரைச்சி கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அந்த துவையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி செஞ்சேன். அதே துவையல் இல்லை, இன்றைக்கி வேறு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லா இருந்தது. மாமாக்கும் ஒரு வழியாக பேக் பண்ணியாச்சு. சாப்பாடு, சாம்பார், அப்பளம். அதுக்கப்புறம் அந்த அந்த துவையலை கொஞ்சம் மூடியில் கொஞ்சம் வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ட பிறகு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் தான் வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுராந்தகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து துணிலாம் தைக்காத துணிலாம் இருக்குது, அது அளவு கொடுக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு நடுவுலே பாருங்கள், தம்பி வந்து ரொம்ப பசிக்குது, எனக்கு ஜூஸ் வாங்கி கொடு, டீ வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. அவனுக்கு வந்து இந்த ஜிகர்தண்டா ஜூஸ் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே தான் வந்திருக்கோம் நாங்கள் ஜூஸ் கடை. இங்கேருந்து வீட்டிலேருந்து மதுராந்தகம் போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். அதுக்குள்ளே ரெண்டு இடம் இறங்கி ஜூஸ் சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்கள் அவன் எப்படி சாப்பிட்றான் மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ!
பொறுமையா
நல்லாருக்கா? என்னவா சொல்லு? ம்.
பார்த்தீங்களா, ஏதோ ரெண்டு மூணு நாள் சாப்பிடாத மாதிரியும் பசியாக இருக்கிற மாதிரி தான் அவன் அப்படி சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவன் சாப்பிட்டு காலி பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டேன். ஆனால் அவன் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டான். நான் மாமா கொஞ்சம் கொடுத்தேன், அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். ஆனால் நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவன் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. அது எங்களுக்கு வச்சு சா எங்களுக்கு வச்ச ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவன் சாப்பிட்டான். பாப்பா பாவம் எதுவுமே சாப்பிடவே இல்லை. அவளுக்கு ஒரு ஒரு மேரிகோல்டு பிஸ்கெட் மட்டும் வாங்கி அவள் கையில் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப அழுதுட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் சாப்பிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் அவளுக்கு கொஞ்சமாக தான் கொடுத்தேன். ரொம்ப சில்லுன்னு இருந்தாலும் குழந்தைக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகும், தம்பிக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். தம் பாப்பாவுக்கு அது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவளுக்கு கொடுக்கல நாங்கள் சில்லுன்னு. நாங்கள் ஒரு வழியாக வந்து கடைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமா வந்து தையல் கடையில் அவளுக்கு அளவு கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் தம்பி வந்து எனக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுன்னு சொல்லிட்டு ஒரே அழ ஃப்ரெண்ட்ஸ் கடையிலேயே.
அவன் போட்டுக்கிற டிஷர்ட்டே வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்து கொடுத்தேன். திரும்பவும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா பாப்பா ஒரே சேட்டை. அப்புறம் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே போகும்போது கஸ்டமர் நாங்கள் போகும்போது அங்கே அந்த ஓனர் வந்து, ஓ யூடியூப்பில் போட போகிறீங்களா, வாங்க வாங்க ஃபுல் உள்ளே போய்ங்க, நல்லா கலெக்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் வீடியோ எடுத்து போடு அவங்களே சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில ஒரு சிலவங்களாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே இந்த கடையில் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏற்கனவே நாங்கள் கொஞ்சமாக எடுத்தோம், பயந்து பயந்து தான் எடுத்து போட்டேன் நான். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் போகும்போது நீங்களே எடுங்க போங்க, உள்ள நிறைய தீபாவளி கலெக்ஷன் வந்திருக்கு, போய் எடுங்கன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தம்பி போகவே இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த செக்ஷனுக்கே போகல. ஏன்னா மாமாவோட செக்ஷன் தான் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு அவருக்கு தேவையான ட்ரெஸ்லாம் நாங்கள் எடு எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீட்டுக்கு என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துன்னு பாருங்கள். இது வந்து பாப்பாவுக்கு எடுத்த டிஷர்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது. எனக்கு இந்த ரெண்டு கலர் ரொம்ப பிடிச்சிருந்து ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த டிஷர்ட் எடுத்துட்டேன். தம்பிக்கு ரெண்டு டிஷர்ட் எடுத்தேன். இங்கே பாருங்கள், இந்த டிஷர்ட்டும் சூப்பராக இருந்தது. இதுக்கு இது இது மாதிரி ஒன்று க்ரீனில் வச்சுட்ருக்காங்க, ஃபுல் ஹண்டில் ஆஃப் ஹண்டில் இல்லை. What ever சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது. குவாலிட்டி எல்லாமே காட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷர்ட்டும் ஜிப் இருந்தது, இதுவும் நல்லா இருந்தது டிஃப்ரெண்ட்டாக. பாப்பாவுக்கு ரெண்டு டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு வந்து ஃப்ராக் மாதிரி எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லீவ்லெஸ்ஸில். அதுக்கப்புறம் அதுக்கு மேட்சிங்காக ரெண்டு டவுசர் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுட்டு நாங்கள் நாங்கள் முடிச்சிட்டோம். இன்றைக்கி மாமாவோட காசு எல்லாமே மாமா திட்டிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு இதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய். பாப்பாவோட ட்ரெஸ்ஸு தம்பியோட ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.